இந்த நாட்டின் ஒரு இந்திய ரூபாய் மதிப்பு குறைந்தபட்சம் ஐநூறு ரூபாய்க்கு சமம். நாம் குறிப்பிடும் நாடு பெரும்பாலான நபர்களுக்கு தெரிந்திருக்கும். அந்த நாடு ஈரான் தான். பொருளாதாரத்தில் வலுவாக இருந்த இருந்து உலக வல்லரசு நாடுகளுக்கு கடும் நெருக்கடியை கொடுக்கும் வகையில் இருந்தாலும் அதன் நாணய மதிப்பு மிகவும் பாதாளத்தில் இருக்கிறது. ஈரான் பணத்தை அந்நாட்டின் ரியால் ஈரான் என்று அழைக்கின்றனர். ஆங்கிலத்தில் ஈரான் ரியால் என்று அழைக்கப்படுகிறது. மிகவும் பழமையான நாடுகளில் ஒன்றான ஈரான் ரியாலின் மதிப்பு மிகவும் நன்றாக இருந்தது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளில் சர்வதேச சந்தையில் அதன் மதிப்பு வெகுவாக சரிந்து வந்துள்ளது. ஏனெனில் பல ஆண்டுகளாக இந்த நாட்டின் மீது அமெரிக்கா பல்வேறு பொருளாதார தடைகளை விதித்தது. இதன் காரணமாக அமெரிக்காவுக்கு பயந்து பல நாடுகளில் ஈரானிடம் இருந்து கச்சா எண்ணெயை வாங்கவில்லை. இதன் காரணமாக சர்வதேச சந்தையில் ஈரானின் பொருளாதாரம் சரிய தொடங்கியது. ஈரானின் பொருளாதார நிலை மிகவும் மோசமாக இருந்தாலும் இந்தியாவுடனே உறவு தொடர்கிறது. இருப்பினும் ஒரு இந்திய ரூபாய் ஐநூற்றி ஏழு ஈஸ்ட் டுவெண்ட்டி டூ ஈரானின் ரியாலுக்கு சமம். அதாவது பத்தாயிரம் ரூபாயுடன் இந்தியர் ஒருவர் ஈரானுக்கு சுற்றுலா சென்றார். அந்த நாட்டில் சொகுசாக தங்கி வசதியாக பயணிக்கலாம். ஒரு நாட்டின்.